சவுக்கு சங்கர் வந்து யாராவது அதிகப்படியாக பணம் கொடுத்தா அவங்க கொடுக்குற பணத்துக்காக இவங்கள பற்றி குறை சொல்கிறதும், இவங்க கொடுக்குற பணத்துக்காக அடுத்தவங்கள பற்றி குறை சொல்கிறதா இது ஒரு தொழிலாகவே வச்சிருக்கிறாரு. அந்த நாற்பது உயிர், அந்த பிஞ்சு குழந்தைங்க, பத்து அஞ்சு பிஞ்சு குழந்தைங்க உயிர் போனதுக்கு யார் முழுக்க முழுக்க யார் காரணம் தெரியுமா? முழுக்க முழுக்க நூறு சதவீதம் காரணம் நடிகர் விஜய் மட்டும்தான். நீ அரசியல் கட்சி தலைவனே கிடையாது. ஃபர்ஸ்ட் நீ நீ கம்பெனி, நீ ஒரு பொம்மை. உன் பேச்சை கேட்க வர, உன்னுடைய கொள்கையை, உன்னுடைய கருத்தை கேட்க வர உன் தொண்டனை நீ என்ன பாதுகாத்த? நீ எதை வச்சு பாதுகாத்த? நீ அப்ப யார் மேல குற்றம்? யார் இதுல கொலையாளி? நீ தான் கொலைக்காரன். அங்க நீ படுகொலை செய்ய செஞ்சுட்டு நேரா ஜாலியா நீ போதைய போட்டு நீ நேரா நீ நிலங்கரை வீட்டுல வந்து பூந்துனுக்குற.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இன்னைக்கு வந்து தமிழ்நாடு லஞ்சம் மற்றும் ஊழல் கண்காணிப்புத்துறை இயக்குனர் அலுவலகத்துல சவுக்கு சங்கர் மீது வந்து நாங்கள் எங்களுடைய தமிழர் முன்னேற்றப்படை சார்பாக இன்னைக்கு புகார் மனு அளிக்க வந்திருக்கேன். சவுக்கு சங்கர் வந்து யாராவது அதிகப்படியாக பணம் கொடுத்தா அவங்க கொடுக்குற பணத்துக்காக இவங்கள பற்றி குறை சொல்கிறதும், இவங்க கொடுக்குற பணத்துக்காக அடுத்தவங்கள பற்றி குறை சொல்கிறதா இது ஒரு தொழிலாகவே வச்சிருக்கிறாரு. நம்ம வந்து பிறரை குறை சொ சொல்வதுக்கு முன்னாடி நம்ம ஒழுக்கமாக வாழறோமா, நம்ம நேர்மையாக இருக்கிறோமான்றத நம்ம வந்து நம்மளை திரும்பி பார்க்கணும். அந்த வகையில் சவுக்கு சங்கர் வந்து நேர்மையாகவும் வாழலை, தனி மனித ஒழுக்கமும் கிடையாது. இப்போ சவுக்கு சங்கர் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு அதுக்கு அந்த ஆண்டுக்கு முன்பாக வந்து இந்த இந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல லஞ்ச ஒழிப்பு துறையில வந்து பணி செஞ்சார். அந்த பணி கூட வந்து அவர் படித்து அவர் திறமையால் வந்த வாய்ப்பு கிடையாது, அந்த வேலை கிடையாது. அவங்க அப்பா மரணத்துக்கு பிறகு அவங்க அப்பா விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் இறந்ததுக்கு பிறகு சவுக்கு சங்கருக்கு வந்து அந்த பணியை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பணி நம்மளுக்கு வந்து நம்மளுடைய திறமையால கிடைக்கல, நம்மளுடைய தந்தையோடைய இறப்பால கிடைச்சதுன்னு அவர் யோசிக்காம அங்கே பணி புரியும் போது அந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அங்கே அங்கே இருக்கக்கூடிய ரகசியங்கள் எல்லாம் வெளியே கசிய விட்டு அங்கே இருக்கக்கூடிய தகவலெல்லாம் சேகரித்து அடுத்தவங்கள வந்து மிரட்டி அதன் மூலிமா பணத்தை சம்பாதிச்சு ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான கோட்டைக்காடுன்ற ஒரு கிராமத்தில் வந்து ஒரு ஒரு ஏக்கராக்கு மேலே வந்து ப இடத்த வாங்கியிருந்தாரு. அந்த இடம் வாங்குறப்ப ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தவங்க பணி புரிகிறாங்கன்னா அங்கே பணி செய்கிறப்ப அந்த சம்மந்தப்பட்ட அந்த துறைக்குள்ளே வந்து அவங்களோட ஐயர் ஆஃபீஸர்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும். அவர் அப்படி எந்த ஒரு பர்மிஷனும் வாங்கலைன்னு நாங்கள் தகவல் சேகரிச்சிருக்கிறோம். அதனால் வந்து அந்த டீட்டெயில் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த சொத்துக்கள்லாம் விற்று இப்போ அந்த அவங்க அவருடைய ஆசை நாயகி ஒரு பொண்ணு இருக்குது பாருங்க, அந்த பொண்ணு பேரில் வந்து டி நகரில் வந்து ஒரு பத்து கோடி ரூபா மதிப்பிலான சொத்தை வந்து வாங்கி வச்சிருக்கிறாரு. இது சம்மந்தமாக அனைத்து ஆவணங்களையும் நாங்கள் கலெக்ட் பண்ணி இன்னைக்கு வந்து விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுத்துருக்குறோம். அந்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் வந்து கேட்டிருக்கோம்.
இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் மீது புகார் கொடுக்கறது ஏற்கனவே அறிவிச்சதுனால இன்னைக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை. நான் இன்னைக்கு கூட வந்திருக்க மாட்டேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரலாற்றிலேயே பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பயங்கரமான துயர சம்பவம் இன்னைக்கு நம்ம கரூரில் வந்து நடந்திருக்குது. அந்த துயர சம்பவத்திலேருந்து என்னால் வந்து ரெண்டு நாளாக என்னால் உணவு சாப்பிட முடியாமல் மிகப்பெரிய துயரத்தில் என் குடும்பத்தில் என் குழந்தை மரணம் அடைஞ்சால் எனக்கு எப் எப்படி எனக்கு அந்த உணர்வு வருமோ அது போல தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பெண்கள் இன்றைக்கி வந்து சோகத்தில் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அந்த கரூரில் மரணம் அடைஞ்சாங்கன்னு சொல்கிறத விட அந்த துயர சம்பவம் நடந்ததற்கு முழுமையான காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த நாற்பது உயிர், அந்த பிஞ்சு குழந்தைங்க, பத்து அஞ்சு பிஞ்சு குழந்தைங்க உயிர் போனதுக்கு யார் முழுக்க முழுக்க யார் காரணம் தெரியுமா? முழுக்க முழுக்க நூறு சதவீதம் காரணம் நடிகர் விஜய் மட்டும்தான். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இது போல எண்ணற்ற பெரிய பெரிய மாநில தேசிய கட்சிகள் எல்லாமே, அதாவது தெருமுனை பிரச்சாரம், பொதுக்கூட்டம், மாநாடுன்னு எண்ணற்ற எவ்வளோ நிகழ்ச்சிகள், நாங்கள் கூட எவ்வளோ நிகழ்ச்சிகள் மாநாடெல்லாம் நடத்தியிருக்கிறோம். அது போல நிகழ்ச்சிகள் நம்ம நடத்துகிறப்ப அதிகப்படியாக தொண்டர்களோ அதான் பொதுமக்களோ வந்து நம்மளை வந்து காண்றாங்க, நம்மளோட கருத்துக்களை நம்மளுடைய கொள்கையை என்னன்னு கேட்க வரப்ப அவங்களுக்கான பாதுகாப்பை யார் ஏற்படுத்துவாங்க? நீ தலைமை மட்டும் கிடையாது, நீ ஒரு தமிழ்நாட்டில் பிரபலமான நம்பர் ஒன் நடிகர் நீ. அப்ப உன்னை பார்க்கறதுக்கு உன்னுடைய ரசிக கூட்டம் மட்டும் இல்லாம பொதுமக்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாடு நீ வரக்கூடிய இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்துல கூட எல்லாருமே வருவாங்க. அப்ப நீங்க வந்து காவல்துறை கிட்ட வந்து நீங்க ஒரு சந்தையில அனுமதி கேட்குறீங்க. நீ வாரம் முழுக்க நீ பிரச்சாரத்தை நீ மேற்கொண்டிருந்தீன்னா அவ்வளோ க்ரௌடு அந்த இடத்துல வந்திருக்காது. நீ வாரத்துல ஒரு நாள் தான் நீ பிரச்சாரத்துக்கே வர. அதுவும் நீ சூஸ் பண்ண கிழமை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை கிராமப்புறங்கள்ல என்ன நடக்கும் தெரியுமா? கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கூலி வேலைக்கு போய் போறவங்க சனிக்கிழமை நாளில் தான் அந்த சந்தை பகுதியில அவங்க தினந்தோறும் கூலி வேலைக்கு செஞ்சு அந்த கூலி அந்த அந்த சம்பளத்தை வந்து பிரித்து அந்த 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 பணத்துல வந்து அந்த சந்தையில வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, மளிகை பொருட்கள் வாங்குவாங்க. ரெண்டாவது அந்த சந்தையில வந்து எல்லா பொருட்களும் விற்கக்கூடிய இடம் அது. அப்ப அந்த இடத்த வந்து நீங்க சந்தையை கேட்டிருக்கீங்க. ஆனா காவல்துறை அகலமோ நீளமோ பரப்பளவுல வந்து அங்க பற்றாக்குறை இருக்கிறதுனால எல்லா கட்சி பெரிய பெரிய கட்சிகளுக்கு அந்த மீட்டிங் ஸ்பாட் அந்த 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 இடத்த வந்து ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்த ஒதுக்கி கொடுக்குறப்ப நீங்க வந்து பதினொன்றரை மணிக்கு வந்து நீங்க வந்து டைம் கேட்குறீங்க. அப்ப கோடான கோடி ஜனம் உன்னை பார்க்கறதுக்கு பல ஆயிரம் கோடி ஜனம், பல ஆயிரம் மக்கள் உன்னை ரசிகர்கள் உன்னை பார்க்க வராங்க அப்படின்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? உன் முகத்தை காட்டுறதுக்காக உன்னை நீ அவங்க கிட்ட நீ வந்து பேசுறதுக்காக நீ எப்ப பதினொன்றரை மணி நம்ம டைம் நம்ம சொல்லியிருக்காங்கன்னா நீ பதினொன்று நாற்பது பதினொன்று ஐம்பதுக்குலாம் நீ அங்கே ரீச் ஆயிருக்கணுமா? நீ ரீச் ஆயிருக்க கூடாதா?
நீ எத்தனை மணிக்கு வந்திருக்கிற நீ அந்த அந்த இடத்துக்கு? நீ ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் கழித்து ஏழு நாற்பதுக்கு தான் அங்கே வந்திருக்கிற. நீ வரப்ப இருட்டுக்குள்ளேயே தான் வந்திருக்கிற. ஒரு கட்சி தலைவர் அப்படின்னா, ஒரு கொள்கை உள்ள தலைவன்னா, நீங்க என்ன எவ்வளோ தொ- நான் ஒரு சில தலைவர்களாம் விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். ஆனா அந்த தலைவர், நீங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்த்திருக்கீங்களா? ஐயா கலைஞர் அவர்களை பார்த்திருக்கீங்களா? அவங்க வரும்போது அவங்க கார்ல ஃபோக்கஸ் லைட், ஃபேஸுக்கு நேராக ஃபோக்கஸ் லைட் வைப்பாங்க. ஏன் தெரியுங்களா? தூரமா இருக்கிற தொண்டை, தூரமா இருக்கிற தன்னுடைய ரசிகன்லாம் வந்து அவரை வந்து கா காணணும்னு. வரும்போதே நீ இருட்டுக்குள்ளேயே வந்திருக்கிற அந்த கேரவன்ல. நீ இருட்டுக்குள்ள என்ன இப்ப பண்ணின்னு என்ன பண்ணின்னு வந்த நீ? அது அவருக்கு தான் வெளிச்சம். அது இருட்டுக்குள்ள வந்து ஆன் the ஸ்பாட்ல தான் நீங்க லைட்டு போட்டு மேலே ஏறி நிக்கிறீங்க. அப்ப இதுல மு- அதாவது வந்து இதுல முழுக்க முழுக்க வந்து தவறு வந்து த- நடிகர் விஜய் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம், அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த கரூர் ஒன்றிய மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் இவங்க தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணுமே தவிர வேற யாருமே இதுக்கு பொறுப்பேற்றுக்கவே முடியாது.
இல்ல, அது அங்க இருக்கக்கூடிய அது அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை வந்து போதிய பாதுகாப்பு வந்து கொடுக்கல.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இல்ல
ஏன்னா வெறும் ஐநூறு போலீசார்கள் மட்டும் தான் பணியில இருக்கு.
ஏங்க ஐநூ
மேடம் கொஞ்சம் லிசன் பண்ணிக்கோங்க. ஐநூறுக்கும் ஐநூறு போலீசார்கள் மட்டும் தான் பணியில இருக்காங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இவங்க கேட்ட இடம் விட அவங்க கொடுத்த இடம் வந்து குறுகலான பகுதி. ஆஹ் உளவுத்துறை உங்களுக்கெல்லாம் தெரியாது இவ்வளவு கூட்டம் வரும்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன இவங்க இவ்வளவு சொன்னாலும் உளவுத்துறை நேரம் அவங்களோட இறுதி செய்தி அவங்களாம் இது வந்து நோட் பண்ணியிருப்பாங்க, இவ்வளவு கூட்டம் வரும். அதுக்கேற்ற பாதுகாப்பையும் இவங்க வந்து கொடுக்காம இருந்திருக்காங்க.
உங்களை பாக்குறதுக்கு நீங்க நாமக்கல்ல ஒரு மீட்டிங் நடத்துறீங்க, உங்களை பாக்குறதுக்கு எவ்வளவு ஆயிரம் ப- ரசிகர்கள் வருவாங்கன்னு உனக்கு தெரியாதா? அந்த மாவட்ட பொறுப்புல பர்மிஷன் வாங்கினான அவனுக்கு தெரியாதா? அந்த மாநில பொறுப்புல இருக்கிறான் அவனுக்கு தெரியாதா? அந்த தேர்தல் பிரச்சார குழுக்கு தெரியாதா தமிழக வெற்றி கழகத்துக்கு? இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அவங்க ஒரு நீங்க ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்றீங்க, ஒரு தெருமுனை கூட்டமாவே வரீங்க, அது ஒரு பொதுக்கூட்டமாக கூட, அதுக்கு அது- அ- பொதுக்கூட்டத்துக்கு கூட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க. அதிகபட்சம் ஒரு பதினஞ்சாயிரம் பேர், இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு மேல அங்க வந்து குவிஞ்சிருக்கிறாங்க. நீ இப்ப நீ நீ நீங்க வந்து வரீங்கன்னா முதல்ல பெண்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களோட தொண்டர் படை ஃபர்ஸ்ட் எங்க? தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர் படை எங்க? பாதுகாப்பு படை எங்க? மகளிர் அணி எங்க? இளைஞர் அணி எங்க? மருத்துவ அணி எங்க? மாணவர் அணி எங்க? அப்ப நீ கட்டமைப்பே கிடையாது. நீ ஒரு கம்பெனி, நீ நீ அரசியல் கட்சி தலைவனே கிடையாது. ஃபர்ஸ்ட் நீ நீ கம்பெனி, நீ ஒரு பொம்மை. எவனோ சொல்றதை செஞ்சு செய்யற செய்யற கை கட்டி மேலே ஏறி நீ பேசிட்டு போயிடுற.
இல்ல அது இல்ல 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 அது இதுல என்ன சொல்லப்படுறதுன்னா, சமூக வலைதளங்களா அதிகமா பகிரப்படுற கருத்து என்னன்னா, முதல்வர் வந்து கரூர்ல பரப்புரை மேற்கொண்டார், முப்பெரும் விழா மேற்கொண்டார். அப்போ வந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து அங்க பாதுகாப்புல இருந்தாங்க. ஆனா இவ்வளவு பெரிய கூட்டம் தெரிஞ்சு கூட போலீசார் மிக குறைவான அளவு தானே இருந்தாங்க. அப்ப மட்டும் சொல்றாங்க.
காவல்துறை அளவுக்கு அதிகமா அங்க பாதுகாப்புக்கு கொடுத்துருக்குறாங்க. தன்னுடைய தொண்டரையும் தன்னுடைய ரசிகரையும் பா இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து ஒத்த ஆளு, நீ கேரவானுக்கு மேல நிக்கிற, எவ்வளவு ஹைட்ல நீங்க நிக்கிறீங்க, நீங்க அவ்வளவு ஹைட்ல நிக்கிற உ- உனக்கு உன் ஒத்த ஆளுக்கு வெளிநாட்டுல இருந்து உனக்கு பவுன்சரு நாலு பேரு, மத்திய மத்திய அதிரடி உங்களுக்கு வந்து ப- ஆ, ஆயுதம் ஏந்திய ப- பாதுகாப்பு, உங்களுக்கு போலீஸ்க்கு கீழே பாதுகாப்பு, மேல பாதுகாப்பு, உனக்கு புல்லட் ப்ரூஃபோட உனக்கு போலீஸ் நிக்கிறாங்க. உன்னை பார்க்க வர, உன்னை உன் பேச்சை கேட்க வர, உன்னுடைய கொள்கையை உன்னுடைய கருத்தை கேட்க வர உன் தொண்டனை நீ என்ன பாதுகாத்த? நீ எதை வச்சு பாதுகாத்த? நீ உனக்கு போலீஸ் ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு இருக்குல்ல உனக்கு? உனக்கு வெளிநாட்டுல துபாயில இருந்து பவுன்சர் நீ வச்சிருக்கிறல்ல, எத்தனை பவுன்சர் கூட நிக்கிறாங்க.
இல்ல அது அந்த மாதிரி பாதுகாப்பு இருக்கும்போது அவர் மேல செருப்பு எல்லாமே நேற்று வீச போன வீடியோக்கெல்லாம் வந்தது.
அப்ப உன் தொண்டனை பாதுகாக்கிறதுக்கு உனக்கு ஏன் துப்பு இல்லைன்னு தான் நாங்க கேக்குறோம்.
இல்ல செருப்புகள்லாம் வீசப்பட்ட காட்சிகள் தான் அதை பார்க்கறதா இருக்கோம்.
அந்த அந்த இந்த பாருங்க, இதெல்லாம் ஒரு கருத்து கிடையாதுங்க.
இல்லை நீங்க பாதுகாப்பு இருக்கும் போது
அங்க உசுறு போய் இருங்க, செருப்பை வீசுவாங்க, கல்லை வீசுவாங்க, வெடி குண்டு கூட வீசுவாங்கங்க.
Madam camera.
கட்சி அரசியல் கட்சி தலைவர்னா எதையும் நம்ம தாங்கணும். அரசியல் கட்சி தலைவர்னா செருப்பை வீசுவான், மலத்தை வீசுவான், தக்காளியை வீசுவான், அழி போன முடியும் எல்லாத்துக்கும் நீ வந்து தயாரா தான் வரணும். நீ உன்னை பாதுகாக்க தயாரா வரல. நீ உன் தொண்டனை பாதுகாத்தியா? உன் தொண்டனுக்கு நீ தண்ணீர் வழங்கினியா? நீ அங்க நீ வந்து அங்க வந்து சும்மா வந்து ஒரு ஐயாயிரம் பேரோ இல்லை ஐநூறு ஆயிரம் பேர் வரல, இருபத்தொன்பதாயிரம் இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. குழந்தை, பெண்மணி, முதியோர், இளைஞர்கள் எல்லாருமே கரெக்டா நீ சூஸ் பண்ற. சனிக்கிழமை சூஸ் பண்ணிருக்கிற, கரெக்டா கிரௌட் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து காலதாமதப்படுத்தி இருக்கிற, திட்டமிட்டு நீ தான் எல்லாமே பண்ணிருக்கிற. நீ யார் மேல பழி தூக்கி போடுற?
மேடம் இது
நீ திட்டமிட்டு பதினொன்றரை மணிக்கு வர சொன்ன காவல்துறை பதினொன்று பதினொன்றரை மணிக்கு பர்மிஷன் கேட்ட நீ எதுக்காக ஏழு நாற்பதுக்கு வர? நீ வந்து பத்து நிமிஷத்துல அங்க எல்லாம் படுகொலை ஆகுது, பத்து நிமிஷத்துல அங்க சம்பவம் நடக்குது. அப்ப யாரு சொல்லி நீ யாரு நீ எதுக்காக நீ வந்து இவ்வளவு காலதாமதம்? அப்ப நீ கிரௌட கூட்டுற. ஆல்ரெடி அந்த சந்தை பகுதியில இருக்க நிக்கிறதுக்கே இடம் இருக்காதான், ஆல்ரெடி அங்க பப்ளிக் கூட்டமே இருக்குமா? அப்ப நீ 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 காலையில பதினொன்றரை மணிக்கு நீ வரேன்னு சொன்ன உடனே பொதுமக்கள் நாலு மாவட்ட மக்கள் அங்க குவிஞ்சிருக்கிறாங்க. கரூர் மாவட்டம் மட்டும் கிடையாது, நாலு மாவட்ட மக்கள் ஒட்டுமொத்தமா அங்க குவிஞ்சிருக்கிறாங்க. நீ என்ன நீ காலம் தாமதப்படுத்த படுத்த படுத்த அங்க கிரௌட் ஆகினே இருக்கிறாங்க. அப்ப யாரு மேல குற்றம்? யாரு இதுல கொலையாளி? நீ தான் கொலைக்காரன்.
மேடம் ஏர் ஷோல வந்து மக்கள் இறந்தாங்க, கள்ளச்சாராயத்துல மக்கள் இறந்தாங்க. முதல்வர் இவங்களெல்லாம் நேர்ல பார்க்கறதுக்கு முடியல. ஆனா இப்போ இந்த சம்பவத்துக்கு நேர்ல போயிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி நேர்மையான முறையில பாக்குறீங்க?
ஏங்க என்ன நீங்க நீங்க அதாவது கொலை செய் கொலைக்கு காரணமானவன் விடிய காலைல ரெண்டு மணிக்கு கரூர்ல இருந்து தனி விமானத்துல நீ குடு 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 நீலாங்கரை வீட்டுக்கு வந்து நீ பூந்துக்கண. நீ முதலமைச்சர் வயசானவரு, முதலமைச்சர் இருங்க, முதலமை
மேடம் அவங்க இல்ல அவங்க அவங்களோட மேடம் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா மேடம் கள்ளக்குறிச்சியில இதோட அறுபதுக்கும் மேற்பட்டவர் வந்து ரச விவசாயம் முடிச்சிடுறாங்க. சென்னை மெரினால நடந்த ஏர் சொல்லியே இருந்தாங்க. அப்ப இதுக்கு வந்து அரசாங்கம் பொறுப்பேற்றுக்க முடியுமா?
அது விபத்து இல்லைங்க, அது தன்னைத்தானே நம்ம அழிக்கக்கூடிய விஷ சாராயத்தை குடிச்சு செத்தவனை நம்ம வந்து காலை மறுநாள் கூட போய் பார்க்கலாம், அதுல பிரச்சனை கிடையாது.
ஆ
இது வந்து விபத்து போல நடந்த ஒரு கோர சம்பவம்.
பார்த்தவே இல்லையே மேடம், அது போவே இல்லையே. இல்ல மேடம் போவே இல்லையே
நீ ஏன் வந்த? நான் என்ன பர்மிஷன்ல பேசக்கூடாதுங்க.
மேடம். மேடம் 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 நீங்க பாருங்க மேடம், அரசியலமைப்பு சட்டம் மேடம் மேடம் அரசியலமைப்பு சட்டப்படி யாராலும் பொதுக்கூட்டம் போடலாம், பொது மேடையை போடலாம், எல்லாமே போடலாம்.
நடிகர் விஜய் அவர்கள் கரூர்ல இருந்து எதுக்கு சென்னைக்கே வந்தீங்க?
ஆனா அதுக்குண்டான நடைமுறைகள் வழிமுறைகள் வந்து காவல்துறையும் ஆளும் அரசாங்கமும் செஞ்சு கொடுக்கணும். இதுல வந்து நீங்க விஜய் மட்டும் எப்படி பிளைன் பண்ண முடியும்னு கேட்கறேன் நான்.
விஜய் எங்க உயர் நீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்க? சென்னை உயர் நீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்க? ஒரு பொது நிகழ்ச்சியில ஒரு அரசியல் கட்சி நடத்துதுன்னா பொது நிகழ்ச்சியில அங்க ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தாலோ என்ன நடந்தாலும் அதுக்கு பொறுப்பு யாரு? அந்த கட்சியும் கட்சியோட தலைமையும் தான் பொறுப்பேற்றுக்கணும்னு உயர் நீதிமன்றம் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க.
Madam
அங்க நடந்த சம்பவத்துக்கு முழுமையா முழுக்க முழுக்க காரணம் தமிழக வெற்றி கழகமோ நடிகர் விஜயோ அந்த மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் மட்டும்தான் தவிர வேற யாருமே காரணமே கிடையாது.
madam
திமுக சதின்றாங்க.
தி திமுக சதி. அதாவதுங்க, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த சம்பவம், அந்த கோர சம்பவத்தை கேட்டு, அவர் வயசானவர், அவர் வந்து ஒன்பதரை மணிக்கு ஃப்ளைட் பிடிச்சி வந்திருக்கலாம், பத்து மணிக்கு வந்திருக்கலாம். அவர் நைட்டோட நைட்டா கிளம்பி கரூருக்கு வந்து அங்க துக்க நிகழ்வுல அங்க அந்த அந்த துக்கத்துல வந்து பங்கெடுத்துக்கிட்டு அவர் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த குடும்பத்தார்கிட்ட வந்து நலம் விசாரிச்சு அவங்களுடைய அவங்களுடைய வருத்தத்தை அவங்க கூட பகிர்ந்துக்கினாரு. நீ என்ன செஞ்ச? அதாவது உயர் ரக போதைப் பொருள், இந்த கொக்கைன் போன்ற போதைப் பொருள் பயன்படுத்துறவன்லாம் அவனுக்கெல்லாம் இந்த மாதிரி சம்பவம்லாம் பார்த்தோன்னா பயம் வந்துடும், அப்படியே நடுக்கமாயிடும். அப்படியே அவங்க அவனுங்களாம் எப்படி எப்படின்னு சொல்றது, அந்த பயத்துல அவர் என்ன என்ன செய்வது தெரியாத அவர் உடனே தனி ஃபிளைட்டை பிடிச்சி நீலாங்கரைக்கு வந்துட்டாரு.
அப்ப அவர் அந்த மாதிரி போதைப் பொருள் பயன்படுத்துறாருன்னு சொல்றீங்களா மேடம்?
ஆஹ் இல்லைன்னா வந்து நீ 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 கரூர் எல்லாருமே சென்னையில இருக்கிற எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சர்ல இருந்து நிறைய கட்சி தலைவர்கள் எல்லாம் சென்னையில இருந்து பிளைட்டை பிடிச்சி எல்லாம் கரூருக்கு போயிட்டு இருக்காங்க.
ஏன்னா இப்போ போதைப் பொருள்
நீ கரூர்ல இருந்து உன்னால மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க, உன்னால நாற்பது பேர் செத்து இருக்காங்க, உன்னால பத்து குழந்தை செத்து போயிருக்குது. எல்லாத்துக்குமே காரணம் நீ. அங்க நீ படுகொலை செய்ய செஞ்சுட்டு நேரா ஜாலியா நீ போதைய போட்டு நீ நேரா நீ நீலாங்கரை வீட்டுல வந்து பூந்துனுக்குற.
மேடம் இல்லை மேடம், இப்போ அவரு விஜய் அங்க மேடம் விஜய் அங்க வந்ததன் காரணமாக ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு.
முப்பத்தெட்டு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு நாளா நீ வெளியே வரல.
மீண்டும் விஜய் வந்து அந்த சம்பவம் அந்த மருத்துவமனைக்கு அவங்க போனா மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் அதிகமாக ஏற்படாதுன்னு சொல்லிட்டு திரும்பி வந்திருக்கலாம் மேடம்.
நீங்க அங்க இருந்து கிளம்பிருக்க எப்படிங்க கிளம்ப முடியும்? ஒரு உயிர் போயிருக்குது, ஒத்த உயிர் போனா கூட இப்ப ஒரு ஒரு கட்சியில ஒரு உசுறு போச்சுன்னா நம்ம என்ன அனுசரிப்போம்? அந்த அந்த கட்சி ஒரு அரசியல் கட்சியா இருந்துச்சுன்னா அந்த அந்த கட்சியோடைய கொடியை அரைக்கம்பத்துல பறக்க விடுவாங்க. நான் அதை இப்ப இங்க இந்த ஆபீஸ்க்கு நான் வர வழியில பாக்குறேன், தமிழக வெற்றி கழக கொடி அப்படியே ஆரவாரமா பறக்குது, ஜெகஜோதியா பறக்குது, எதுவுமே அரை கொண்டு அரை கம்பத்துல பறக்கல. ரெண்டாவது வந்து அவங்க துக்கம் துக்கத்தை அனுசரிக்கிறேன்னு ஒரு அறிக்கை கூட வெளியிடல. அப்ப முழுக்க முழுக்க இந்த படுகொலைக்கு இந்த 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 மரணத்திற்கு நடிகர் விஜய் அவர்கள் மட்டும்தான் காரணமே தவிர வேற யாருமே காரணம் இல்லை. ஆனா தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உடனடியாக நடிகர் விஜயை கைது செய்து சிறையில் அடைக்கணும்னு எமது தமிழர் முன்னேற்ற படை சார்பாக நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
ஓகே
இல்ல மேடம், அவர் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா கூட நேற்று நைட் அறிக்கை வெளியிட்டார், நெஞ்சம் பதறுகிறது அந்த மாதிரிலாம் சொல்லி. ஆஹ் அவர் ஆதவ் அர்ஜுனா அம்மா அஞ்சு வயசுல வந்து இறந்து போனாங்க தற்கொலை செஞ்சு. ஸோ அதெல்லாம் மென்ஷன் பண்ணி கூட அவர் வந்து அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க.
கூட்ட நெரிசல்ல நீங்க போயிருக்கீங்களா?
மேடம் நேர்ல போய்
நாங்கெல்லாம் கூட்ட
மேடம், நாங்க
பார்த்துட்டு எல்லாருமே
நெரிசல்ல நாங்கெல்லாம் போயிருக்கிறோம்.
களத்துல மேடம் நேரில் சென்று பார்த்தவங்க எல்லாருமே
நேர்ல போய் பார்த்துட்டு வந்த தலைவர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல வேற சதி இருக்கு, இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. நேற்றைக்கு சசிகலா போயிட்டு வந்தவங்க, பிரேமலதா போயிட்டு வந்தவங்க எல்லாம் இந்த இன்சிடென்ட் நடந்து அந்த பாடி உள்ள வர்றதுக்கு முன்னாடியே செந்தில் பாலாஜி போன்றவர்கள்லாம் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அவங்களுடைய ஆம்புலன்ஸ்ல எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கு, இது எல்லாமே திட்டமிட்ட சதியா இருக்குமோன்னு சந்தேகமா இருக்குங்கிறீங்க.
நேற்றைக்கு கூட பிரேமலதா விஜயகாந்த் கூட என்ன
நீங்க என்னடானா விஜய் போதையை போட்டு அங்கிருந்து இங்க வந்துட்டாருன்னு சொல்றீங்க.
ஆமா, நிதானம்
இது எப்படி மேடம், எதன்
மேடம் நிதானம்
இல்லாத ஏங்க
அடிப்படையில சொல்றீங்க மேடம்?
இல்லாம மேடம் இல்ல மேடம், நான் என்ன சொல்றேன், எதன் அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
எதன் அடிப்படையில இந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
நேற்று பிரேமலதா விஜயகாந்த் கூட என்ன சொன்னாங்கன்னா, இப்பொழுது அதிகமாக நடக்கக்கூடிய இந்த மாதிரி மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து தொடர்ந்து ஆம்புலன்ஸ் வந்து வருது, ஏன் ஆம்புலன்ஸ்க்கு வேற வழி இல்லையா அந்த பகுதியில் போறதுக்கு?
அண்ணே,
ஆம்புலன்ஸ் இந்த கூட்டம் இல்லைன்னா வரணுமா
இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்தவங்க ஆம்புலன்ஸ் ஏன்
இருங்க, தமிழக வெற்றி கழகத்துல அவங்க பிரச்சார கூட்டத்துல இரு இருபத்தி ஏழாயிரம் பேரு பங்கேற்றிருந்தாங்க.
சொல்றாங்க.
அங்க கூட்ட நெரிசல்ல இன்சிடென்ட் நட இவர் பேசி போ கிளம்பி அவர் வண்டி எடுத்துன்னு ஸ்பீடா போயிடுறாரு. அவர் வண்டி எடுத்துட்டு வேகமா ரீச் ஆனதுக்கு பிறகுதான் கூட்ட நெரிசல் அதிகமாயிட்டு ஒன்று ஒருத்தர் மேல ஒருத்தரா விழுந்து அவங்க வந்து மூச்சு திணறல் ஏற்படுது. ஒரு நிமிஷம் இருங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய காவல்துறை வாக்கி டாக்கில இங்க ஏதோ இன்சிடென்ட் நடக்குது, உடனடியா ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்ன உடனே லோக்கல்ல இருக்கிற தனியார் இதுல இருக்க மருத்துவமனையில கூட எல்லாம் ஆம்புலன்ஸா வராங்க. நான் என்ன கேக்குறேன்னா, படுகொலை அங்க அங்க மரணம் ஏற்பட்ட உடனே நீ நீ போதையில உன் கருப்பு கலர் பேக்ல நீ என்ன வச்சிருக்கிற? ஏதாவது கூலி போடுறாங்க பசங்க, அந்த மாதிரி கூலி போடுறியா? நீ போதையில போய் கிளம்பி போயிட்டாங்க. என்ன நடந்தது? மரணம் ஏற்பட்டிருக்குங்க. மரணம் ஏற்பட்ட உடனே நீங்க ஏன் நீங்க கிளம்பி போறீங்க? நீங்க
அவர் மேடையில பஸ்ஸுக்கு மேல பேசிட்டு இருக்கும் போதே இந்த ரெண்டு ஆம்புலன்ஸ் ஏன் உள்ள வருதுன்னு அவர்
விஜய்
எங்க செந்தில் பாலா அந்த
கேட்கிறாருல்ல.
கேக்குறாரு
கரூர் இருங்க, நீங்க சொல்றீங்க இல்லையா, அவங்க
அவர் பஸ்ல பேசிட்டு இருக்கும்போது
ஆம்புலன்ஸ்.
ஸ்பாட்ல வந்தாங்க. செந்தில் பாலாஜி அண்ணனுக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிருக்காங்க, தெரியும் இல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் நம்ம அண்ணன் அன்பில் மகேஷ் அண்ணன் நாலு பேர் நாலு பேரை ஒன்னா சேர்த்து அடிக்கிறவரு அவரு.
மேடம் மேடம் நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா? அவர் ஸ்டேஜ்ல மேல நின்னு பேசும்போது
அவர் குழந்தை மேல அழறாரு. உன் கூட்டத்துல உன் தொண்டை உன் ரசிகன் வந்து செத்து போயிருக்கிறான். நான் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி எச்சரிக்கை வீடியோ நான் போட்டிருந்தேன் ஒரு சுடுகாட்டுல நின்னு, நடிகர் விஜய் பின்னாடி யாரும் போவாதீங்க, பதினேழு வயது சிறுமி உடல் முழுக்க தீ காயத்தோட ரணத்தோட வலியோட வீடியோ போட்டு விஜய் அண்ணா என்னை காப்பாத்தீங்கன்னா கேட்கறப்ப வந்து ஈவு இறக்க கூட இல்லாத வந்து பார்க்காத நடிகர் விஜய் உங்களெல்லாம் பாப்பாரா அப்படின்னு கேட்டு வீடியோ போட்டேன். மறுவாரம் பாருங்க, அதே சம்பவம் நாற்பது பேர் இதே, அது கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் நடக்க வேண்டிய சம்பவம் இது, நூறு பேர் செத்துருப்பான். என்னோட எங்களோட எச்சரிக்கைக்கு பயந்து அவங்க நாங்க தேதி தள்ளி வச்சாங்க. கரூர்ல நடந்து போச்சு. இனிமே தமிழக வெற்றி கழகத்துக்கு பிரச்சாரத்துக்கு எங்கேயுமே அனுமதி கொடுக்க கூடாது, நீதிமன்றம் கொடுக்கவே கூடாது.
மேடம், புகாருக்கு என்ன தெரிவிச்சாங்க?
சரி மேடம், நன்றி.
ஏற்கனவே மாலினி ஜெயச்சந்திரன், ஐஏஎஸ் மகேஸ்வரி மேலெல்லாம் டிவிஎஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க. அது சம்பந்தமா என்ன ரிப்ளை பண்ணிருக்காங்க? அந்த புகார்கள் மேலாம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? டிவிஎஸ் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அது சம்பந்தமா?
இல்ல, விஜிலன்ஸ்ல கொடுத்த புகார் எப்பவுமே வந்து உரிய நடவடிக்கை எடுக்கிறாங்க, எடுக்காம கிடையாது.
நீங்க கொடுத்து ரொம்ப காலம் ஆச்சுல அவங்க மேல.
இல்ல, மாலினி ஜெயச்சந்திரன் மீது வந்து இங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம ஐடி அலுவலகத்துல வந்து பத்து முறை புகார் கொடுத்துருக்குறோம். நம்ம அண்ணாமலை அவர்கள் கூட இன்னைக்கு நேற்று நடந்த அந்த இன்சிடென்ட்டுக்காக சில விஷயம்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. அதாவது வந்து இங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டை இந்த தனிநபர் ஆணையத்தெல்லாம் நாங்களாம் நம்ப முடியாது, அரசாங்கத்துக்கு ஃபேவரா தான் இருப்பாங்க, எங்களால் கூட தான் நம்ப முடியல இன்கம் டேக்ஸ் அலுவலகத்தில் அமலாக்கத்துறையும். ஏன்னா நாங்கள் பத்து முறை புகார் கொடுத்தோம். ஒன்றிய கவர்மெண்ட் மேலே எங்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது, மோடி கவ மோடி மேலே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. புகார் கொடுத்து பத்து நாள் பத்து முறை புகார் கொடுத்தோம். இதோ ஒன்றரை வருஷம் ஆகுது. மாலினி ஜெயச்சந்திரன் உங்களுடைய பாஜக மாநில மகளிர் அணி பொருளாளர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இப்போ அண்ணாமலை மிஸ்டர் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த விவகாரத்துக்கு வந்து கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இல்லை, அந்த தனிநபர் விசாரணை மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லா வாதம்னா எல்லாத்துக்கும் வாதம் வைக்கலாம் தான். இந்த நாற்பது பேர் ப பலியான சம்பவத்திற்கு நடிகர் விஜய் மட்டுமே, அந்த கட்சி மட்டுமே, அந்த மாநில பொறுப்பாளர்கள், தேர்தல் பிரச்சார குழு மட்டுமே தான் காரணமே தவிர இதுல யாருமே இதுல காரணமா இருக்க வாய்ப்பே கிடையாது. அது விசாரணை பண்ணட்டும்.
இவங்க பண்ற தனிநபர் விசாரணையை அவங்க கேட்குற சிபிஐக்கு போட்டாலும் விசாரணை செய்யட்டும். விசாரணை முழுமையா தெரியும். ஏன்னா நீதிமன்றமே சொல்லியிருக்கு, ஒரு பொது நிகழ்ச்சியில ஒரு அரசியல் கட்சி நிகழ்ச்சியில வந்து எதனா ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா அது அந்த கட்சி தலைவர் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா நான் நடந்த ரஜினிகாந்த் முற்றுகை போராட்டத்துல நாங்க வந்து வெடி வெடிச்சோம். என்னை வரவேற்று நாட்டு வெடி வெடிச்சாங்க. அதை வந்து explosive act, bomb blast act எங்க மேல போட்டாங்க. அதுல என் கட்சி தொண்டர் அஞ்சு பேர் மேல கூண்டாஸ் போட்டாங்க. நான் முன்னாள் கமிஷனர் விஸ்வநாதன் ஐயா நேரா பார்த்து இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், அந்த போராட்டத்துக்கு தலைமை நான் தான், என்ன கைது பண்ணாங்க, என்ன குண்டர் சட்டத்தில் வருவாங்க, என் பொறுப்பாளரை என் தொண்டனை வெளியே விடுன்னு நான் போய் பேசினேன். நீ பேசுனியா? நீ வந்தியா? நேரா போய் நீலாங்கரை வீட்டுல போய் பூந்துக்கினீங்க. நீங்க போதை தெரிஞ்ச உடனே இன்னைக்கு காலையில வெளியே வரீங்க.